ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜம்முவில் உள்ள கட்ரால மாதா வைஷ்ணவி தேவி கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணு நாள் லீவு, வெள்ளி சனி ஞாயிறு லீவு அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே ஏகப்பட்ட கூட்டம். ராத்திரியும் பகலும் இங்கே வந்து திருப்பதி மாதிரி தான் போய்கிட்டே இருந்து இருப்பாங்க. பயங்கரமான கூட்டம். இங்கே வந்து பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவி தேவி போட்ட அந்த கயிறு வந்து ஃபுல்லாகவே கட்டிருக்காங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் மலைகள் தான். நாங்கள் போன நேரம் என்னமோ தெரியல, மழை வந்து பயங்கரமாக வந்து பெஞ்சிருச்சு. நாங்கள் வந்து போகும்போது குதிரையில் வந்து போயிட்டோம். ஏன்னா டைம் பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணி நேரம் லேட்டு. காலையில் போக வேண்டிய பஸ்ஸு மதியம் தான் வந்து போச்சு. நாலு மணிக்கு தான் நாங்கள் கிளம்பினோம். ரூமு கீழே வந்து ரூம் போட்டுக்கலாம். நம்ம ரூமு கற்றாலே ரூம் போட்டு லக்கேஜெல்லாம் வச்சுட்டு குளித்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மேலே வந்து குதிரையில் வந்து போயிட்டோம். ஆனால் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நடந்து போகலாம் தான் பிளான். பதினாலு கிலோமீட்டர் உங்களுக்கு மேலே வந்து போன உடனே வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனத்துக்கு ஏகப்பட்ட கூட்டம். கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திரும்பி வரும்போது நடந்தே வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில் போகும்போது ஒத்த ஒரு பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வாங்கினாங்க. கூட்டம் எக்கச்சக்கம் வந்த உடனே திரும்பி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்து கேட்குறாங்க. கூட்டத்தை பார்த்து தான் வந்து ரேட்டு வந்து ஏற்றுவாங்க குறைப்பாங்க. கூட்டம் வந்து எக்கச்சக்கம் இருந்ததுனால, லீவு நேரம் எக்கச்சக்கம் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறாங்க வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு வந்து ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா மூணு பேருக்கு நாலாயிரரூவா நாங்கள் கொடுத்தோம் இரநூத்தம்பது ரூபா வச்சு. ஆனால் வரும்போது ஒருத்தருக்கே ரெண்டாயிரத்தி ரூபா கேட்டாங்க. அப்புறம் வரும்போது நாங்கள் நடந்தே வந்துட்டோம். பதினாலு கிலோமீட்டருங்கும்போது கால் வலி அப்படி ஒரு வலியாக வந்து இருக்கும். ஆனால் எல்லாருமே இங்கே பார்த்திங்கன்னா நடந்து போகிறாங்க. திரும்பி தரிசனம் முடிச்சு நடந்து வராங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தரிசனம் கூட பார்க்கல, கூட்டம் ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டாங்கன்னா அந்த அளவுக்கு கூட்டம். அதுவும் இல்லாமல் பாதி தூரம் தான் வந்திருப்போம். கடுமையான ஒரு மழைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு மழை, ரெண்டு மணி நேரம் மழை. மழையில் வேற மாட்டிட்டோம். கால் வலி, கை வலி, ஃபீவரே வந்துருச்சுன்னு சொல்லலாம். அங்கே பாருங்கள், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து வயசானவங்க, குழந்தைய வச்சவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை குழந்தையில கூட்டிகிட்டு நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. நான் அம்மனை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பேர் வந்து வந்திருக்காங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் ரெண்டு சைடு கடைகளாக தான் வந்து இருக்கும். சாதாரணமாக வந்து நம்ம நடக்கும்போது வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் இங்கே ரெண்டு பக்கம் சரிஞ்சு சரிஞ்சு இருக்கிறதுனால நடக்கும்போது நடக்கிறதே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அங்கங்கே நிறைய ஃபோட்டோ வந்து எடுக்கிறதுக்காக வந்து வச்சுருக்காங்க. அங்கே போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அது காசு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நேராக போனீங்கன்னா இங்கே குதிரையில் வந்து எல்லாருமே போகிறாங்க. குதிரையில் போகிறது பார்க்க தான் வந்து ஈஸியாக இருக்குது, தவிர உட்காந்தா தான் வந்து தெரியும் அதனோட வலியும். ரெண்டு காலும் பயங்கரமாக இழுக்கும். ரெண்டு கையும் வந்து பிடிச்சி பிடிச்சி ரெண்டு கை கிட்டத்தட்ட கீழேருந்து மேலே போக ஒரு மூணு மணி நேரம் வந்து ஆகும். மூணு மணி நேரம் குதிரையில் உட்காந்து உட்காந்தா தான் வந்து தெரியும் உங்களுக்கு கை கால் எல்லாமே பயங்கரமான. அது மட்டும் இல்லாமல் செ செக்கிங் பண்ணுற இடத்துல ரெண்டு மூணு தடவை இறங்க சொல்லிடுவாங்க. நம்ம இறங்கி இறங்கி ஏறுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரும்போது நாங்கள் நடந்து தான் வந்தோம். இறங்குறது வந்து ரொம்ப ஈஸி, ஏறுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஏறும்போது குதிரையில் போய்ட்டு இறங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தரிசனம்லாம் முடிச்சுட்டு இறங்கும்போது அப்படியே வந்து நடந்து வந்துட்டோம். ஒரு பத்து பன்னெண்டு கிலோமீட்டர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பயங்கரமான மழையில் வந்து மாட்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வழி எவ்வளோ நேரம் தான் நிற்கணும். ராத்திரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு மணிக்கு நாங்கள் வந்து ஒரு மணிக்கு இறங்கினோம். ராத்திரி ஒரு மணிக்கு இறங்கினோம். கீழே வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வந்து சேர்றது வந்து ஏழு மணிக்கு தான் வந்து சேர்ந்தோம். பயங்கர மழை, கொஞ்சம் விட்டு விட்டு வந்தோம். அங்கேயிருந்து பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே போனால் தான் வந்து தெரியும். எங்கே பார்த்தாலும் மலைகள், அதுவும் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே வந்து பார்க்கலாம். ஆனால் ஹெலிகாப்டர் வந்து போகிறதுக்கு முன்னாடி முதலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புக்கிங் ஹெலிகாப்டர் புக் பண்ணி வந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா ஹெலிகாப்டர் ஆயிரத்தி ரெண்டாயிரரூவா தான் கேட்குறாங்க. இங்கே குதிரையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் ஹெலிகாப்டர் புக் பண்ணிட்டு வரணும். வந்தீங்கன்னா ஹெலிகாப்டரில் வந்து பார்த்துட்டு போகலாம். அங்கே பெரிய பெரிய குரங்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய குரங்குகள் மலை ஃபுல்லாகவே வந்து இருக்குது. எங்கே பார்த்தாலும் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கையிலேருந்து ஐஸ்கிரீம் இந்த பாருங்கள் எப்படி குரங்கு போய்கிட்டு இருக்குது. ஐஸ்கிரீம் அது இதுன்னு குழந்தைகள்ட்டேருந்து ஓடி வந்து யாராவது சாப்பிட்டு போனால் ஓடியே வந்து பிடுங்கிட்டு போயிடுது. அங்கே போட்டிருக்காங்க யாருமே சாப்பிட்றதுக்கு கொடுக்காதீங்க சொல்லிட்டு. நம்ம சாப்பிட்றது கையில் கொண்டு போது பிடுங்கிடுது. மேலே போனால் தான் தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் போகிறது வந்து நான் பஸ்ஸு லேட்டானதுனால வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு தான் வந்து நாங்கள் போனோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு குளிர ஆரம்பிச்சிச்சு. இடியும் மின்னலும் மழை பயங்கரமாக இருந்துச்சு. அங்கேயே தங்கலாமான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வேண்டாம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தரிசனம் முடிச்சு வரும்போது ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சு பாருங்கள். அங்கேருந்து எடுத்த ஃபோட்டோ தான் அது மலை மேலே. அதுக்கப்புறம் பரவாயில்ல இங்கேயும் படுக்க முடியாது, மழை வர மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே கீழே ரூம் போட்டிருக்கோம், அங்கேயே போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கிட்ட நாங்கள் கீழே இறங்கிட்டோம். கீழே வரும்போது பார்த்திங்கன்னா மழையினால் அங்கங்கே ஸ்டே பண்ணி தான் நாங்கள் வந்தோம். இருந்தாலும் நனைஞ்சிட்டோம். அப்படி இப்படின்னு வந்து சேரும்போதே ஆறு மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஏழு மணிக்கு தான் ரூமுக்கு வந்தோம். ஏழு விடிய விடிய தூக்கம் கிடையாது. ஏழு மணிக்கு அப்புறம் நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மணி வரையும் தூங்கிட்டோம். ஒரு மணிக்கு தான் நாங்கள் எழுந்து அதுக்கப்புறம் தான் வந்து குளித்து சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே போக முடியலை. ஒரு கடையில் போய் மட்டும் பிரசாதம் ஒன்று ரெண்டு கடையில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்துட்டோம். ஷாப்பிங் கூட அதுக்கப்புறம் மறுநாள் தான் நாங்கள் வந்து போனோம். ஏன்னா கை கால்லாம் அந்த வலி, கா கை வலிக்கெலாம் நிறைய பேர் வந்து உங்களுக்கு தைலம்லாம் வச்சு தடவி விட்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.